வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கள் என்றால் ஒரு சமையல் வீடியோ உண்டு.
ஓ
சமையல் வீடியோ உண்டு. அதை விட நிறைய பேர் கேட்ட வீடியோ.
கேட்ட வீடியோ.
அன்றைக்கு ஒரு நாள் முட்டையை வச்சு போ வீடியோ போட்டாங்க.
ஓ முட்டை கறி வச்சு நாங்கள்லாம் அதை எப்படி அவிச்சு நாங்கள் கறி வச்சு நாங்கள்ன்றதை வந்து அது சந்தேகம் வந்து
முட்டை கறி வச்சு வீடியோ போட்டாங்க. நிறைய பேருக்கு வந்து அது சந்தேகம். ஏனென்றால் அது வந்து பார்க்க சின்னனாக இருக்கும், கறி வச்சோட்டு அப்படியே சட்டி ஃபுல்லாக வரும்.
அதை நல்லா ஊதி நல்லா ஊதி நல்ல பொறுமலாக ஊதி வரும். அந்த கறி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ம்
நாங்கள் அதை கறி வச்சதை காட்டினாங்களோ அதை அவிச்ச முறையில் ஒன்றையும் காட்டையில் அதை வீடியோ அதை நாங்கள் அவிச்சு எப்படி ம் அதை எப்படி நாங்கள் அவிச்சு கறி வைக்க போகிறோம்ன்றதை தான் காட்ட போகிறோம் இன்றைக்கு.
ஓ இன்றைக்கு வந்து அதுக்கு தனி ஒரு வீடியோ உண்டு. ஏனென்றால் நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும், தெரிஞ்சும் இருக்கும். என்ன
நாங்கள் முட்டை இன்றைக்கு கறி வைக்க போகிறோம். முட்டையை முதல்ல அவிக்க போகிறோம். அதுக்கு இந்த இட்டலி சட்டிக்கு நாங்கள் தண்ணி கொதிக்க வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இங்கே இந்த அளவில் நாங்கள் தண்ணி விட்டுருக்குறோம். தண்ணி விட்டு நாங்கள் உள் தட்டொண்டு வச்சு தண்ணியை கொதிக்க வைக்க போகிறோம். மூடி விட்டால் தண்ணி கொதிக்கும் எங்களுக்கு. நாங்கள் இப்போ முட்டை அவிய விட போகிறோம். இந்த முட்டைக்குள்ளே நாங்கள் சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் கொஞ்சம் வெட்டி போட்டு அவிய விட போகிறோம். இப்போ நாங்கள் கழுவி போட்டு வெட்டுவோம் வெங்காயம் பச்சை மிளகாய். இந்த சின்ன வெங்காயத்தை நல்ல மெல்லிசாக வட்டம் வட்டமாக சின்ன சின்னதாக அரியணும் பாருங்கள். அதே மாதிரி பச்சை மிளகாயம் அரியணும். இந்த முட்டைக்கு வந்து கடிபடும், இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கடிபடும் சாப்பிடக்க அப்போ நல்லா இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் அதுக்குள்ளே போடுறது. பச்சை மிளகாய் நல்லா சின்னதாக அரியணும். நாங்கள் இப்போ அஞ்சு முட்டை எடுத்துருக்கிறோம். இப்போ நாங்கள் உடைச்சி எடுக்க போகிறோம். நாங்கள் முட்டையை உடைச்சி எடுத்துட்டோம். அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் போட போகிறோம். பார்த்திங்கன்னா இதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் கணக்க போடக்கூடாது. நாங்கள் கொஞ்சமாகவே நல்ல மெல்லிசாக வெட்ட வேணும். அப்போ தான் கடிபடும். மற்ற கணக்காக போட்டிங்கன்னா மற்ற பச்சை மிளகாயும் பெரிய பெரிய துண்டாகவும் வெட்டி போடக்கூடாது. ஏன்னா கடிபடுறது தானே, ஆக உரைக்கும். அப்போ கணக்காகவும் போடக்கூடாது. அடுத்ததாக வந்து நாங்கள் உப்பு போட போகிறோம். தேவையான அளவு உப்பு போடுறோம். இதை வந்து நாங்கள் நல்ல வடிவாக கலக்கி அடிக்கணும். நல்ல பொங்க தக்கனையாக நாங்கள் அடிக்கணும். அடித்தா தான் அந்த உப்பு எல்லாம் சேரும். நல்ல வடிவாக இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா சேரும். இந்த முட்டை அடிக்கிறதுக்கு வேறு கரண்டியும் இருக்குல்ல, அதாலே ஓ ஓ அதாலேயும் அடித்து கொள்ளலாம்.
ஓ பார்த்துருக்குறேன் நான். அந்த ஒரு கம்பி கம்பி மாதிரி இருக்கும். ஏன்னா முக்கோணமாக
எங்கள்கிட்ட அது இல்லைன்றபடியாக நாங்கள் இந்த கரண்டியால் அடிக்கிறோம்.
நாங்கள் முந்தி தெரியுமா நாலு ஈக்கில பிடுங்கி முறிச்சு போட்டு.
ஈக்கிள் வச்சு அடிக்கிறதோ இது அஞ்சு முட்டைன்றபடியாக அவ்வளோ இருக்குது. இப்போ கிணக்கான்னு சொன்னால் இது உள்ள நம்ம இது பெரிய பெரிய சட்டியாக போச்சு தானே.
ம்
யோசிப்பீங்க, என்னடா நிறைய மண் பாத்திரம் வாங்கினவ இன்றைக்கு இதில் அடிக்கிறவன்.
ஓ நாங்கள் என்ன அதுக்கு அதுக்குரிய விஷயத்தை சொல்லுங்க, என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னா பயப்பட்டு போடுவீரோம்.
ஆ அது வந்து தோட்டத்துக்கானி இருக்கும்.
அது வந்து அங்கே எங்களோட காணியில் ஒன்றை தோட்ட காணியில் வச்சுருக்கிறோம் அங்கே முத்தையங்கட்டில். இது வந்து இங்கே கிளிநொச்சியில் செய்கிற வீடியோனா
இது நாங்கள் ஓ அந்தபடி எங்கள்கிட்ட அந்த மண் பாத்திரங்கள் எல்லாம் அங்கே போயிட்டு தானே
எல்லாம் போட்ட உடனே இறக்கியாச்சு பெட்டியோட. இனி நாளைக்கு தான் அது வரும்.
இங்கே வந்து இருக்கும். நாளைக்கு தான் அது ஓப்பன் பண்ணப்பட போகுது. மற்றது இங்கே இருக்குது மண் பாத்திரங்கள் இருக்குது, சின்ன சின்ன சட்டிகளும் இருக்கு வைக்க போகிறோம்.
இது பாருங்க இருக்குது. மண் பாத்திரத்தெல்லாம் கறி வைக்க போகிறோம்.
ஆனால் இது அவிய விட போகிறது இந்த இந்த கிண்ணத்துக்காக வைக்க போகிறோமோ.
ஓ மண் பாத்திரம் கீட்டாக நேரம் செல்லும்.
மற்றது மண் பாத்திரம் என்னென்னா அது கொஞ்சம் அடி பிடிச்சிடும்.
ம்
அதுக்காக தான் நாங்கள் இந்த பாத்திரத்துக்கு எடுத்துருக்கிறோம். இப்படி மெல்லிய பாத்திரமாக எடுத்தீங்கன்னா சரி, நீங்கள் அவிய விடுறதுக்கு. சுடுதண்ணி நல்லா கொதிச்சிட்டுது, நாங்கள் முட்டையை அவிய வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த சட்டிக்குள்ளே தண்ணி சுடுதண்ணி போகாமல் விட்டுதுண்டா சரி.
ஆவியில் அவிக்கிறது இப்படி தான் என்ன
ஓ ஓ இந்த சட்டிக்குள்ளே தண்ணி போகாமல் இருந்ததுண்டா சரி. இப்படியே நாங்கள் மூடி விட்டால் எங்களுக்கு அவிஞ்சிடும். இதையும் நாங்கள் ஒரு மிதந்து கொண்டிருக்கு அவிய வேற வெயிட்டர அப்படியே கீழே அப்படியே அப்படி அமர்ந்து வடிவாக வந்துடுமோ.
பாருங்க. இப்போ மிதந்து கொண்டு இருக்குது. கொஞ்சம் அவிக்கக்குள்ளே வெயிட் ஏற வடிவ மட்டத்துக்கு வந்துடும்.
நாங்கள் இதையும் ஒரு பிளேட் போட்டு மூடுவோம். மூடி போட்டு இதையும் மூடி விட்டா சரி. இப்போ நாங்கள் திறந்து பார்க்க போகிறோம்.
சுட போகுது.
இது இல்லை, இது சுட இல்லை, சரியான டைட்டாக இருக்கு. ஏன்னா நீங்கள் சொன்ன அப்புறம் தான் சுடுது.
ம்
அப்பா
இங்கே பாருங்க எப்படி கொதிக்குதுன்னு முதல் அவ்வளவு சூடாக இருக்கு.
ஓ சத்தம் சத்தத்தை பார்த்தீங்களோ? முதல் திறந்து பார்ப்போமே.
மட்டமாக வந்துட்டேன் பார்த்தீங்களா நான் சொன்ன மாதிரி.
பார்ப்போமா? நிற்கிது இப்போ பாத்திரம்.
ஓ
ரைட்.
ஓ எப்படி வாங்கி வந்துருக்குண்ணே.
ம் அமைஞ்சிட்டாண்டு கையை வச்சு பார்க்கலாம். இங்கே ஒட்டையில் பாருங்க, இங்கே ஒட்டை இல்லை.
ஆ
இப்போ தண்ணியாக இருந்தால் என்ன செய்யும்?
ம் ஒட்டும் ஒட்டும் ஒட்டும்.
ஒட்டும் இல்லை கையில். இது அவிக்கிறதுக்கு இன்னும் வரும். இப்போ நாங்கள் பானை வச்சு தானே அவிச்சு காட்டுறோம்.
ஓ
ஆனால் நீங்கள் இப்போ ரைஸ் குக்கர்லேயோ இல்லாட்டி பானைக்கு இப்போ சோறு காய்ச்சிக்க சின்ன பாத்திரத்துக்கு விட்டு அப்படியே சோத்துக்குள்ளே வைக்கலாம், அரிசிக்கே வைக்கலாம்.
இதுக்குள்ளே வச்சு விட்டா அரிசிக்குள்ளே வச்சு விட்டா அவிஞ்சிரும் வேணே.
வச்சு விட்டால் சோறு அவிகிற கடையில் முட்டை அவிஞ்சிடும். இப்போ நாங்கள் காட்டுறதுக்காக தான் இப்படி இட்டலி சட்டியை வச்சு நாங்கள் காட்டியிருக்கிறோம்.
ம் ஓ இதை நீங்கள் பல முறையில் அவிக்கலாம், உங்களுக்கு விரும்பின முறையில்.
அவிக்கலாமோ? இப்போ நாங்கள் எடுப்போம். சுடு அப்படி எடுக்கலாமா?
கவனம் சுட்டாலும் எனக்கு தெரியாதா? ஓ
ரைட், ஓகே.
பார்த்தீங்களா முட்டை எப்படி இருக்குன்னு பார்க்கவே ஆசையாக இருக்குது.
ம் எப்படி இருக்குன்னு அந்த கேக் பேக் பண்ணுவோம் தெரியுமா? அந்த அப்படிதான் இருக்குது பாருங்களேன்.
ம் அதே மாதிரி இருக்குதானே. ஓ ஓ ஓ
பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் எடுக்க கஷ்டமாக இருக்குது. அப்போ நாங்கள் ரெண்டாக வெட்டி போட்டு எடுப்போம்.
நாங்கள் உங்களுக்கு முழுசாக காட்டணும்னு நினைச்ச நாங்கள், ஆனால் அதை காட்டல.
பண்ணுறதுக்காகத்தான்
அதை வெட்டினா தான் எடுக்க இலவாக இருக்கும். ஏன்னா
இல்லை, இப்படி ரெண்டு போட்டு எடுக்கலாம்.
இல்லை நீங்கள் வெட்டி போட்டு எடுங்க, நாங்கள் விஷயத்தை சொல்லியிருக்கிறோம் தானே. ஏன்னா வெட்டில் நாங்கள் முழுசாக எடுக்கணும்ன்ற அவசியம் இல்லை தானே, நீங்கள் வெட்டி போட்டு எடுக்கலாம்.
ம் இல்லை தானே.
நாங்கள் உங்களுக்கு முழுசாக எடுத்து காட்டணும்னு ஆசைப்பட்டோம் நாங்கள், அவ்வளோ தான்.
ம்
இன்றைக்கு முட்டை கறி.
ரைட், பார்த்தீங்களா, இது இந்த மேலால் வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் என்ன
ம்.
பார்த்தீங்கடா அவிச்சு எடுத்துட்டோம் நாங்கள். இனி கறிக்கு அளவான துண்டு துண்டாக வெட்ட போகிறோம் நாங்கள்.
இது அந்த பன்னீர் துண்டுகள் மாதிரி இருக்கணும்.
அப்படியே இருக்குது.
ம். பன்னீரும் இப்படி தானே இருக்கும். அதுவும் சமைக்கக்குள்ளாம் பொறுமை கொண்டு வருமா?
ம் ஆனால் இது சின்ன சின்ன துண்டாக வெட்டலாம். ஏன்னாண்டா நல்லா பொறுமை கொண்டு வரும் கறிக்க போட.
ஓ, பெரிய பெரிய
ஓ இப்போ பார்க்க கொஞ்சம் அந்த அப்படி இருக்குது சாஃப்டாக.
பாருங்கள், இவ்வளவு முட்டையும் தான். ஏன் இதுலேயே பார்க்கலாம் தானே. பாருங்கள், இவ்வளவு முட்டையும் தான் சமைக்க போகிறோம்.
ஓ
ஆனால் எவ்வளவு கறி வரும் மட்டும் இருக்கும்.
இப்படி கொஞ்சம் அந்த அப்படி இறுக்கம் இல்லாத மாதிரி இருக்குது. ஆனால் கரைக்க போட்டால் நல்ல இறுக்கமாகவும் வரும். பாருங்கள், வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் அப்படி இருக்குன்னு பாருங்க, இடையிடையே இருக்குது பாருங்க.
ம்.
இஞ்சி இஞ்சி இதெல்லாம் கரைக்க கடிபடைக்க நல்லா இருக்கும். உப்பு தூள் புளி எல்லாம் சேர்ந்து இருக்கேக்க நல்லா இருக்கும்.
எனக்கு ஒரு சந்தேகம், இந்த முட்டை கறியை யார் கண்டுபிடிச்சது தெரியா கிடக்கு, இப்படி அவிச்சு இப்படி செய்கிறது.
ரைட், நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். என்ன
ஓ, முட்டை வட்டி எடுத்தாச்சு.
ஓ முட்டையெல்லாம் பட்டி எடுத்தாச்சு.
என்ன?
இனி நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம். நாங்கள் இந்த மண் சட்டிக்காக தான் சமைக்க போகிறோம் முட்டை குழம்பு. என்ன இப்போ வெப்பம் சட்டி நல்லா சூடேறிட்டுது.
ம்.
நாங்கள் தாளிக்க போகிறோம். முதல்ல எண்ணெய் விட போகிறோம். தேங்காய் தான் இன்றைக்கு விடுறோம். நாங்கள் தாளிக்கிறதுக்கு முதல் வந்து கடுகும் பெருஞ்சீரகமும் வெந்தயம் போடுறோம். நல்ல வடிவாக இருக்கும், அப்படி கிண்டி விடுவோம். அதோட வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பமில்லை, உள்ளி உள்ளி நாங்கள் வெட்டி தான் போட போகிறோம். உள்ளி வெட்டி போட்டால் நல்ல சுவையாக இருக்கும். நல்ல வடிவாக இப்படி கிண்டி விடணும். அதில் எரிஞ்சு போடும் ஒரே பக்கத்தில் இருந்தால். நாங்கள் அதோட வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழமும் போட போகிறோம். தக்காளி பழம் போட்டு வதக்கினா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை குழம்பு. உங்களுக்கு தக்காளி பழம் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் அடுத்தது மிளகாய் தூள் போட போகிறோம். தேவையான அளவு தூள் போடுறோம். அடுத்ததாக கரைச்சி வச்சிருக்கிற பழப்புளி. நாங்கள் தக்காளி பழம் போட்டபடியாக புளி வந்து அளவாக போடுறோம். அடுத்ததாக வந்து பால், தேங்காய் பால். தேங்காய் பால் இது முதலாம் தரமும் ரெண்டாம் தரமும் புளிஞ்செடுத்து வச்சிருக்கிற பால்.
இப்படியே வடிவாக நல்லா பிரட்டி போட்டு அடுத்ததாக வந்து நாங்கள் உப்பு போட போகிறோம். என்னென்னு சொன்னால் உப்பு வந்து முட்டைக்கும் போட்டுக்கிறபடியாக அளவாக போடுவோம் நாங்கள். உப்பு வடிவாக நாங்கள் கிண்டி விடுவோம். இப்படி எங்களுக்கு இப்போ இது கொதிக்கணும். கொதிக்க விட்டு தான் நாங்கள் முட்டை போடணும். அவிச்ச முட்டையை நல்லா கொதிக்க விட்டு தான் போடணும் நாங்கள். பார்த்திங்கன்னா இப்படி கொதிச்சு கொண்டிருக்குதுன்னு பாருங்க. இதுக்கு நாங்கள் தக்காளி பழம் போடாமல் விட்டுருந்தோம்னா பொங்கி ஊற்றும். போட்டுக்கிறபடியாக பொங்கி ஊற்றாது தக்காளி பழம் போட்டுக்கிறபடியாக. பார்த்திங்கன்னா குழம்புங்களுக்கு நல்லா கொதிச்சு கொண்டு வருது. ஏன்னா இனி நாங்கள் முட்டையை போட போகிறோம்.
அடுப்பு அடுப்பு எரியறத பார்க்கவே தெரியுது.
ம்
ஐயோ.
பாருங்க, அவிச்ச முட்டையை போடுவோம் நாங்கள். நல்ல ஒரு டேஸ்டான முட்டை குழம்புண்டைக்கு வர போகுது. ஏன்னா
ம்
ஒருக்கா நாங்கள் இப்படியே பிரட்டி விடுவோம். இனி நாங்கள் மூடி விடுவோம்.
உங்களை தேடி குயில் ஒன்று வந்திருக்கு.
ம்
ஏன் உங்களை குரல் குயில் மாதிரியோ?
ஏ நான் பாடி இப்போ கேட்டனீங்களா நீங்கள்? இப்போ ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்க எப்படி ஊதிக்கொண்டு வெறியின பாருங்க. இங்கே ஒவ்வொரு முட்டையும் அவ்வளோ பெரிய துண்டா, இந்த பெரிய துண்டா வட்டுனாங்க நாங்கள்.
எவ்வளவு முட்டை! அதுதானே,
இவ்வளோ பெரிய பெரிய துண்டா கிடக்குன்னு பாருங்க. இங்கே
இதுதான் இந்த முட்டை கறியின் ரகசியம்.
ரகசியம் உண்மையாக தான். இங்கே பாருங்க பச்சை பச்சை.
பெரிய பெரிய செவன்டின் துண்டு மாதிரி கிடக்கு.
ம் ஆனால் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஓ, அன்றைக்கு சாப்பிட்டாங்க தானே,
அதுக்குள்ளே உப்பு அதான் அதான் மற்றது வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் கடிப்பட நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிச்சு வத்தட்டு நல்ல பிரட்டல் கறியாக இருந்தால் தான் நல்லா இருக்கும். நாங்கள் மூடி விடுவோம். நாங்கள் இப்போ திறந்து பார்ப்போம்.
எல்லாம் மிதந்து கொண்டு நிற்கணுமோ?
ம் நல்ல வாசமாகவும் இருக்குது. ஏன்னா
ம் ஓ, நல்ல வாசம் வருது. ஏன்னா அந்த காற்று பழத்துக்கு நான் எல்லாம் இருக்கிறது ஃபுல்லா ஃபுல்லா வாசம் தான் வருது.
காற்று வளர்த்துக்கு நீங்கள் என்ன பிட்டை கிடைக்குது.
ஓ,
இனி நாங்கள் இறக்குவோம். என்ன இறக்கி போட்டு சாப்பிடுவோம்.
இன்றைக்கு போட்டு சாப்பிடுவோம், நான் பசிக்குது.
ம் பாருங்க அப்பா எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம். முதல்ல நாங்கள் சோறு போடுவோம். சம்பரிசி சோறு காய்ச்சிருக்கிறோம் இன்றைக்கு. ஏன்னா
அதுதான் வெள்ளை சோறு தான் வடிவாக இருக்கும். நீங்களும் கூட விட்டு பச்சை அரிசி இருந்தால் பச்சை அரிசி காய்ச்சுங்க.
பச்சரிசி புழுங்கல் அரிசி புழுங்கல் அரிசி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. புழுங்கல் அரிசி சோறு நல்லா இருக்கும்.
ம்
ரைட், அடுத்தது தான் நாங்கள் வச்ச முட்டை குழம்பு.
பாருங்க இப்படி இருக்குன்னு முட்டையில்.
ம் இப்படி இருக்கேண்ணே.
ம் பெரிய பெரிய மீன் துண்டுகள் மாதிரி கிடக்குறேன்.
ம் குழம்பு விடாட்டேன் உங்களுக்கு. இன்னும்
கொஞ்சமாக விடுங்க.
குழம்பு நல்லா கட்டி குழம்பா இருக்குது பாருங்க.
அதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா முட்டை கறி சமைச்சு எடுத்தாச்சுண்ணே.
எடுத்தாச்சு, சோறும் போட்டு எடுத்தாச்சு. நீ சாப்பிட்டு பார்ப்போமே.
அதுதான் ஒவ்வொரு முட்டை துண்டுகளையும் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குண்டு. பயங்கரமாக சுடுவது.
நல்லா இருக்கேண்ணே.
ம் என்னென்றால் நிறைய பேர் கேட்டதால நாங்கள் இது செய்து போட்டாங்க.
செய்து நாங்களோ.
ஏன்னா அன்றைக்கு நாங்கள் முட்டைக்கறி சாப்பிட்டுட்டோம் தானே.
ம்
உண்மையிலேயே தான் நல்லா இருக்கும். என்ன சொல்கிறது, நல்லா இருக்குமன்றதை விட பொலிவாக இருக்கும்.
ம்
அப்படி தானே?
ஏன் டேஸ்ட்டாகவும் தான் இருக்குது.
ம்
ஆனால் உப்பு எல்லாம் அதுக்கே போட்டு அவியப்படணும். அப்போ தான் நல்லா உப்பு சேரும்.
உப்பு போடாமல் விட்டால் புரிம்பா வித்தியாசம் காட்டும்.
கொஞ்சம் வித்தியாசம் காட்டும். நல்லா சேராமல் விட்டுடும் இந்த கறிக்கு போட்டாலும்.
நல்லா இருக்குது. ஆனால் நான் நினைக்கிறேன் இது வந்து அந்த கல்யாண வீடு சாமத்திய வீடு இருக்குது, மச்சம் சமைக்கிற இடங்கள் இருக்குது தானே, அதுகளுக்கு இப்படி சமைச்சு விட்டால் நல்லா இருக்கும்.
ம்
என்ன வித்தியாசமாக இருக்கும். இல்லை பன்னீர் கறி மாதிரியே இருக்கும்.
ம் ஓ பன்னீர் கறி மாதிரி தான் இருக்கு.
பன்னீர் கறி மாதிரி எல்லாம் இருக்குது.
அந்த துண்டுகள் அந்த நிறம் எல்லாம் அப்படியே இருக்குது.
ம்
ஏன்னா முட்டையை நாங்கள் சும்மா கறி வைக்கிறத விட இப்போ எண்ணெயில் பொரிச்சு வச்சாலும் எண்ணெயாக இருக்கும், இப்படி இருக்கும்.
இப்படி வைக்க ஓ இதுக்கு எண்ணெயும் இல்லை ஒன்றும் இல்லை,
இப்படி வச்சா எண்ணெயும் இருக்காது. ம் சின்னாக்கள் நல்லா துண்டாக இருக்குன்னுட்டு சாப்பிடுவீங்க நம்மாக்கள்.
சாப்பிடுவேணும். உரைக்குதாண்டா சின்னாக்களுக்கு. நாங்கள் இதை மட்டும் எடுத்து இப்படி சோத்தோட ஒரு கல கலந்து போட்டு கொடுக்கலாம்,
பச்சை மிளகா போனோம் குழச்சிட்டு இல்லை இதுங்க அவிய விட பச்சை மிளகா போனோம் விடலாம்.
போடாமலும் விடலாம்.
ம் மற்ற நாங்கள் இட்டலி சட்டி வச்சு அவிச்சு காட்டினது கா இது உங்களுக்கு காட்டுறதுக்காக. நீங்கள் எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அந்த என்ன அந்த பாத்திரத்துக்கு அவிய விடலாம்.
ஓ ஒரு இப்போ நான் இது இதுதான் அந்த முறை. நீங்கள் விரும்பின மாதிரி வைக்கலாம்.
ரைஸ் குக்கர்னா அதுக்குள்ளே ஒரு டிஷ்ஷுக்கு வச்சு போட்டு அதை அதுக்குள்ளே அரிசிக்கே வச்சு விட்டால் அவிஞ்சிடும்.
ம் அதை விட அந்த சொப்பின் பேக் கட்டி வைக்கிறது
ம் அப்படியும்
ஓ இதை விட ஒரு சிம்பிளான முறையும் இருக்குண்ணே.
லஞ்ச் இதில் ஸோ போ
ஆனால் அது வந்து உண்மையிலேயே பாவிக்கக்கூடாது, உடம்புக்கு சரியான தீங்கானது உண்டு.
ம் ம்
நாங்கள் இப்படித்தான் அவிக்கிறோம். நாங்கள் அந்த இலவு அவிக்கிற முறை இருக்கா சொல்லிவிடுங்க.
அது இல்லை பொழுது சொப்பின் பேக்குக்கு இந்த முட்டையை அப்படியே நாங்கள் செய்த மாதிரி கலவை உப்பு வெங்காயம் பச்சைமிளகாய் போட்டுட்டு சொப்பின் பேக்கை போட்டு கொஞ்சம் காற்று விட்டு கட்டி போட்டு அவிய விடுறது.
காற்றை விட்டு இறக்கி முடிஞ்சு போட்டு நீங்கள் சும்மா சுடு தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு விட்டால் சரியானே.
உண்டாலும் அவிஞ்சு அவிஞ்சிடும்.
பானைக்குள்ளே தூக்கி போட்டு தண்ணியை கொதிக்க வச்சிங்கன்றால் அவிஞ்சிடும். ஆனால் அந்த சொப்பின் பேக்கில் வந்து தெரியும் தானே, அது பக்க விளைவுகள் கூட இருக்கிறதால நாங்கள் அப்படி அவிக்கிறோம் இல்லை.
தண்ணிக்கு கொதிக்கிற தண்ணிக்கு போட்டால் அவிக்கக்கூடாது. கூட இருக்கிற
ஆனால் அப்படியும் அவிக்கிறவையல் அவிச்சு அவிச்சது பார்த்துருக்குறோம் என்ன, அதால் தான் சொல்கிறோம்.
அவிக்கிறது. ம் அதோட வீட்டை தக்காளி சம்பல் செய்தது அது இப்போ தான் கொண்டு வந்து தந்தேன். நாங்கள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
ம்
பார்த்தீங்கன்னா முட்டை நீங்கள் முட்டை வச்சிருக்கிறீங்க இல்லைண்ணா? நான் முட்டை சாப்பிட்டு முடிச்சு.
சாப்பிட்டீங்க என்ன?
ஓ
நீங்கள் வேகமாக ரெண்டாம் தேதி சாப்பிடுவோம்னு முட்டை எடுத்துட்டீங்க.
அப்படி இல்லை, நான் முட்டை ஒரு துண்டு எடுத்தேன்னா உங்களுக்கு ரெண்டு முட்டை துண்டு போட்டேன்.
என்னோட பாசம் தானே நீங்கள் உண்மையாக தானே?
ம் உங்களை விருப்பம் தானே.
உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான முட்டைக்கறி, அதை விட ஒரு இலகுவாய் வைக்கக்கூடிய ஒரு முட்டைக்கறி.
அருமையான கறி, இலகுவான ஓ இலகுவான கறி உண்மையாகவே வைக்கலாம்,
முதலாவது இலகுவாயும் வைக்கலாம், பொலிவாயும் இருக்கும், சுவையாயும் இருக்கும்.
சுவையாகவும் இருக்கும். ஓ ஓ
அப்படித்தானே? இப்படி நீங்கள் மறக்காமல் வச்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. என்ன ம்
ம் வெஜ்ஜு சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உண்மையாகவே இது கஷ்டமான வேலை இல்லை.
கஷ்டமான வேலை இல்லை உண்மையிலேயே.
ரெண்டு முட்டையை எடுத்தும் செய்து கொள்ளலாம் நீங்கள் அளவா.
உங்களுக்கு அளவாக எப்படி இருக்கோ செய்யலாம்.
ம்
இதோட இந்த வீடியோ முடிப்போம்.
ம் நல்ல ஒரு வீடியோ உண்மையாக.
உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு வீடியோ. இதோட இந்த வீடியோ முடிக்க போகிறோம்.
நிறைய பேர் கேட்டிருந்தேன் நீங்கள், அதுக்கு தான் இந்த வீடியோ கூடுதலாக
ஓ இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்.
முடிச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.